அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஹேரில் இருக்கக்கூடிய ஈறு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸோடு வந்திருக்கேன். நான் வந்து ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாப்பாவோட வீடியோ போட்டிருந்தேன். பாப்பாவோட தலையில் அதிகமாக ஈறு இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஒரு ரெமெடி போட்டிருந்தேன். அது நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. வீக்லி ட்வைஸ் அதை யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நல்லா வந்து குறைஞ்சிட்டே வந்துச்சு. பட் ஆனால் வந்து ஒரு 1 வீக் வந்து அப்படியே விட்டுட்டேன். காரணம் என்னென்னா சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால ஹாஸ்பிட்டலில் அலைய வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதனால் பாப்பாவை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்க முடியல. ஒரு 2 வீக்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த அளவோட அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நம்ம அந்த ரெமெடி போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையும். பட் இது அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய செத்த ஈறு தான் வந்து முடியல அங்கங்கே நிறைய ஒட்டி இருந்துச்சு. இதை வந்து ரொம்ப குறைக்கிறதுன்றது ரொம்ப டஃபஸ்ட்டு ஜாப்பாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக ஆன்லைனில் ஒரு ப்ராடக்ட் வந்து நான் வந்து சர்ச் பண்ணி வாங்கினேன். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் எனக்கு நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், செம்ம ரிசல்ட் கொடுத்துச்சு. அதனால தான் இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் போல் தேங்காய் எண்ணெய் நல்லா வந்து நம்ம குழந்தைங்களோட தலையோ இல்லை யார் தலையில் வந்து ஈர எடுக்க போகிறோமோ அவங்க தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சீப்பு வச்சு எந்த விதமான சிக்கும் இல்லாமல் தலையை நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு ஆயில் கண்டென்ட் வந்து தலையில் இருக்குது. இதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்துருக்கிற ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வீட்டிலே யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈறுக்குழியிலே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து இப்போ கிடைக்கிது. நான் ஆன்லைனில் ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ண ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சது. பட் இப்போ தான் ரொம்ப அதிகமான தேவை இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்க நெருக்க இருக்கும். சின்ன வயசுலலாம் மரத்தில் ஈறுக்குழி வச்சுருப்போம். அதை வந்து பெரியவங்க வந்து நமக்கு வந்து செஞ்சு விடுவாங்க. இப்போல்லாம் இருக்கிற நிறைய ஜென்ரேஷன் மெம்பர்ஸ்க்கு அது வந்து தெரியறதில்ல. ஸோ இது அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இது மாதிரி ஒரு ஒயிட் பேப்பர் இருக்கிற மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பழைய ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ஸோ அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது எந்த இடத்துல அதிகமாக உங்களுக்கு ஈறு இருக்கோ மெதுவாக வந்து இப்படி மெதுவாக வந்து அந்த சீப்பை வச்சு இழுத்துட்டு தலையை பிடிச்சிட்டு அப்படியே இழுங்க. பாருங்கள், ஒரே ஒரு தடவை இழுத்ததுக்கே எவ்வளோ ஈறு வந்திருக்குன்னா உங்களுக்கு இதை விட நான் வந்து கீழே வந்து க்ளீன் பண்ணி காட்டும் போது உங்களுக்கு இன்னுமே நல்லா தெரியும். ஸோ நல்லா வந்து இறுக்கமாக கை வச்சுட்டு இதை மாதிரி ஒன்று ஒன்றா இழுங்க. இழுத்ததுக்கப்புறம் நீங்கள் கையிலையோ நெகத்துலையோ வச்சு இழுத்துறாதீங்க. அந்த பல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விலகிக்கும். ஸோ அந்த மாதிரி பழைய ப்ரஷ் வச்சு லைட்டாக தட்டி விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த தூசியோ அல்லது அந்த ஈரோ குட்டி குட்டி பேனுங்க, அந்த மாதிரி பேன் வந்து நம்ம வந்து பேன் சீப்பில் கூட எடுக்க முடியாது. ஆனால் இது அவ்வளோ சூப்பராக எல்லா பேனையும் அப்படியே வலிச்சு கொடுத்துருது. பாப்பாவுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 80% தலையில் இருந்த ஈரை அப்படியே கொட்டுச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ கட்டாயம் நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் சரி, இல்லை உங்களுக்கே அந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது எந்த விதமான பெய்ட் ப்ரொமோஷனும் கிடையாது. நான் என்னோட சொந்த காசில் பாப்பாக்காக வாங்கி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. அதனால நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கட்டாயம் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணலாம். இப்போ டோட்டலாக எல்லாத்தையும் நான் வந்து சுற்றி வந்து வலிச்சுட்டு எப்படி வந்து வருதுன்றதை காமிக்கிறேன். இது மெயினாக நீங்கள் இழுக்கும் போது ஒரு கையில் வந்து தலையை பிடிச்சிட்டு இழுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு முடி நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. இல்லாட்டி உங்களுக்கு முடி வந்து கொஞ்சம் பிள்ளைங்களுக்கே வலிக்க ஆரம்பிக்குது தலை. ஸோ இப்போ வந்து நான் எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பேப்பரை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். டோட்டலாக ஒரு 4 to 5 times தான் வந்து தலையில் வந்து இதை சீவி எடுத்திருப்பேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ குட்டி குட்டி பேனு, ஈறு, பொடுகுலேருந்து எல்லாமே வந்துருச்சு. அவ்வளோ தூசி இருந்திருக்கு. இத்தனைக்கு பாப்பாவை முதல் நாள் தான் வந்து நான் தலை வந்து ஹேர் வாஷ் பண்ணேன். அதுக்குள்ளேயே பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து பாப்பா தலையிலேருந்து எடுத்தது பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னா. ஸோ அவ்வளோ இருந்துச்சுங்க அந்த ஈரெல்லாம். இதை கட்டாயம் நம்ம கையிலையோ அல்லது ஏதாவது ரெமெடி ட்ரை பண்ணால் கூட வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு ஈறு வந்து ஒரே நாளில் வராது. ஸோ நீங்கள் ஒரே எட்டுக்கு அது மாதிரி பண்ணாமல் ரெகுலராக ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களா இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு டெய்லி தலை சீவுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் அவங்களுக்குன்னு வந்து நீங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி வந்து பண்ணி விட்டிங்கனாலே போதும், உங்கள் தலை ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் நான் கொடுத்த காசுக்கு இந்த பொருள் ஒர்த்து தான். நான் வந்து இதை வந்து ஒரு 200 something வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு சோப் போட்டு நல்லா அதை க்ளீன் பண்ணி ஒரு துணியிலையோ அல்லது காய வச்சுட்டு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. செம்ம யூஸ்ஃபுல். இது வந்து ஒரு மாடர்ன் ஈர்குழி. இப்போ டோட்டலாக பாப்பாவுக்கு எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கே வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்ததுக்கும் இப்போக்கும் ரிசல்ட் நல்லாவே வந்து தெரியுது. ஸோ இது மாதிரி ரெகுலராக பண்ண பண்ண சுத்தமாக அது சேராமையும் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.